Hello friends, welcome back to my channel. போன வாரம் அஸ்ஸாம்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கூடையோட மாடல் ஃபோட்டோ அனுப்பி இதே மாடலில் எனக்கு கூடை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாடல் கூட வந்து இதுவரையும் நான் போட்டதே இல்லை, அதனால வந்து நான் போட்டு தரேன்னு சொன்னேன். 3 டேஸ் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. 3 டேஸில் போட்டு தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய சைஸ் மார்க்கெட் பேக்காக வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி நானும் வந்து போட்டு தரேன்னு சொல்லி ஒப்புக்கிட்டேன். இந்த கூடை போட்டு முடியறதுக்குள்ள போட்டோ அனுப்புங்க அப்படின்னு ரொம்ப தொல்லை பண்ணிட்டாங்க. ஒரு வழியா கூடையும் போட்டு போட்டோவும் நான் அனுப்பிச்சிட்டேன். அதை பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. பார்சலும் பண்ணி முடிச்சாச்சு. அந்த கூடையோட டுட்டோரியல் தான் இந்த வீடியோல நான் காட்ட போறேன். இதுவரை எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். உங்களுக்கு நல்ல பிளாஸ்டிக் ஒயர்கள் தேவைப்பட்டது அப்படின்னா எங்களுடைய வெப்சைட்ல நீங்க வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக் ஒயர்கள் மட்டுமல்ல, கூடை போடுறதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் எங்கள்கிட்ட கிடைக்கும். இந்த கூடை போடுறதுக்கு 3 ரோல் ஒயர் தேவை. அதுக்கப்புறம் அதுக்கு மேல டிசைன் கொடுக்கறதுக்காக ஒயிட் கலர்ல கால் ரோல் தேவை. ஆரஞ்சு கலர்ல 2 ரோலும் பிளாக் கலர்ல 1 ரோலும் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒயரை கட் பண்ணிக்கலாம். சென்டர்ல ஒரு 2-3 இன்ச்சஸ்க்கு கட் பண்ணிட்டு உள் பக்கமா இந்த மாதிரி நாட் போட்டிருக்கோம் பாருங்க, அந்த நாட்டை கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா உள்ள இருந்து ஒயர் எடுங்க. உள் பக்கம் சுற்றி இருக்கிற ஒயரை தான் எடுக்கணும், வெளிப்பக்கம் இருக்கிற ஒயரை எடுக்கக்கூடாது. அதை கவனமா பார்த்துக்கோங்க. வெளிப்பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கல் விழுந்துடும். இனி எடுத்துட்டு 1 ஃபீட் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. உடன் ஸ்கேலா இருந்தா ரொம்ப நல்லது. அப்பதான் வந்து வழுக்காம இருக்கும். உடன் ஸ்கேல்ல வந்து இந்த மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கெட்டியா பிடிச்சிட்டு இந்த மாதிரி சுத்துங்க. மொத்தம் வந்து 10.5 அடி எடுத்துக்கோங்க. 10 அடியே போதுமானது தான். ஆனா வந்து இன்னொரு அரை அடி சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் கிடைக்கும். ஆனா சில சைடுகள்ல வந்து ஒயர் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வீணாகும். கிராஸ்கட் கூடையில அது ஒன்றும் செய்ய முடியாது. அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த துண்டு ஒயரை எடுத்து நீங்க வேற ஏதாவது ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒயர் கட் பண்ண பின்னாடி ஸ்கேல் நமக்கு தேவையில்லை. ஸ்கேலை வச்சுட்டு இந்த ஒரு ஒயருடைய அளவே எடுத்துட்டு மற்ற ஒயர்களெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லா ஒயர்களையும் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஆரஞ்சு கலர்ல 42 ஒயர்களும் பிளாக் கலர்ல 16 ஒயர்களும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து ஈக்குவலா மடிச்சு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டேன். அப்பதான் வந்து நாட் போடுறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். இதுல வந்து 2 ஒயர்களை எடுத்து நாட் போடலாம். நாட் எப்படி போடுறதுன்னு ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், இதுலயும் சொல்றேன். 2 ஒயர்கள் எடுத்து ஈக்குவலா மடிச்சுட்டு 2 கையிலையும் வச்சுக்கலாம். இப்ப வலது பக்கம் இருக்கிற ஒயரை இடது பக்கம் இருக்கிற ஒயருக்கு மேல இந்த மாதிரி போட்டுட்டு கீழே இருக்கிற இந்த மாதிரி திரும்பி இருக்க ஒயர் இருக்கு பாருங்க, இதை வந்து மேலே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சைடில் இருக்கிற இந்த திருமண ஒயரை இந்த லூப்புக்குள்ளே விட்டுடலாம். இப்போ 4 ஒயர்களை இழுத்து டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ண பின்னாடி இந்த 4 ஒயர்களும் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக இல்லைன்னா எந்த ஒயர் வந்து அதிகமாக இருக்கோ அதை கொஞ்சமாக லூஸ் பண்ணி கீழ் பக்கமாக இழுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சேம் கலரில் இருக்க ரெண்டு ரெண்டு ஒயர்களை எடுத்து நீங்கள் வந்து நாட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, எல்லா ஒயர்களையும் நான் நாட் போட்டாச்சு. இனி வந்து இந்த நாட்ஸை வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் கலர் not வந்து ஒன்று எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஆரஞ்சு கலர் not ஒன்று எடுத்துக்கணும். ரெண்டையும் பக்கம் பக்கம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பக்கம் பக்கம் வைக்கும்போது மேலே வந்து ரெண்டு ஒயரும் எக்ஸ் ஷேப்ல மீட் ஆகும். அதே போல் கீழேயும் ரெண்டு ஒயர் எக்ஸ் ஷேப்ல மீட் ஆகும். இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம நாட் போடணும். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை தான் ஃபோல்டு பண்ணும். லெஃப்ட் சைடு வந்து பிளாக் கலர் ஒயர் இருக்கு, அதை ஃபோல்டு பண்ணிட்டு ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்து அதுக்கு மேலே சுத்திட்டு கீழே இருக்க திருமண ஒயரை மேலே வச்சுட்டு ரைட் சைடில் இருக்க இன்னொரு திருமண ஒயரை லூப்புக்குள்ளே விட்டுறணும். இந்த நாட்டை இழுத்து டைட் பண்ணிக்கலாம். நாட்டை வந்து கொஞ்சமாக லூஸ் பண்ணி டைட் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே டைட் ஆகிடும். அதுக்கப்புறமா கீழே திருப்பி வச்சுட்டு கீழேயும் அதே போலவே நாட் போடலாம். கீழேயும் ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு தான் ஃபோல்டு பண்ணும். இப்போ வந்து லெஃப்ட் சைடு வந்து ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்கு. ஸோ ஆரஞ்சு கலர் ஒயரை ஃபோல்டு பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிளாக் கலர் ஒயரை அதுக்கு மேலே சுற்றிட்டு நாட் போடலாம். நாட் வந்து நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. ரெண்டு நாட்ஸும் நெருக்கமாக இருக்கணும். இப்போ பாருங்க, நமக்கு 4 நாட்ஸ் கிடைச்சிருச்சு, ஒரு டைமண்ட் ஷேப் கிடைச்சிருச்சு. நம்ம வந்து ஜாயின் பண்ணி போட்ட நாட் வந்து மிக்ஸ்டு கலர்ல கிடைச்சிருக்கு. இனி அடுத்து வந்து நம்ம ஆரஞ்சு கலர் not தான் ஜாயின் பண்ண போறோம். நெக்ஸ்ட் வந்து ஆரஞ்சு கலர் not எடுத்துட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் நாட்டுக்கு பக்கத்துல வச்சிடலாம். இப்போ வந்து ரெண்டு எக்ஸ் ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். ரெண்டுமே வந்து ஆரஞ்சு கலர்ல தான் கிடைக்கும். இந்த இடத்துல நாட் போட்டுருங்க. சேம் ஏற்கனவே போட்ட மாதிரி தான் ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடை ஃபோல்டு பண்ணிட்டு அடுத்து ரைட் சைடு அதுக்கு மேலே சுத்திட்டு நாட் போடுங்க. அதே போல் கீழேயும் நாட் போட்டுருங்க. இப்போ வந்து 3 நாட்ஸ் ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு ஆரஞ்சு கலர் not எடுத்துட்டு அதையும் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த பேட்டர்ன்ல வந்து ஆரஞ்சு கலர் 3 நாட்ஸும் பிளாக் கலர் ஒரு நாட்டும் வர மாதிரி நம்ம போடணும். அவ்வளோதான். 3 ஆரஞ்சு கலர் நாட்ஸ் ஜாயின் பண்ண பின்னாடி அடுத்து வந்து பிளாக் கலர் not எடுத்துட்டு இதே மாதிரி இந்த நாட்டுக்கு லெஃப்ட் சைடில் வைக்கணும். லெஃப்ட் சைடில் வச்சுட்டு சேம் இதே மாதிரி நாட் போட்டுருங்க. இதே மாதிரி தான் எல்லா நாட்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் கலர்ல ஆரம்பிச்சோம் இல்லையா, லாஸ்ட் நாட்டும் பிளாக் கலர்ல முடியணும். 3 ஆரஞ்சு கலர் not, ஒரு பிளாக் கலர் not, இந்த மாதிரி பேட்டர்ன்ல இந்த லைன் ஃபுல்லாவே வரும். எல்லா நாட்ஸும் போட்ட பின்னாடி நான் காட்டுறேன்.
இப்போ பாருங்க, எல்லா நாட்ஸும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு. 3x3 பேட்டர்னில் நமக்கு வந்து டைமண்ட் டிசைன் கிடைக்கும். ஸோ அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக போடணும். அப்போதான் வந்து அந்த ஃப்ளவர் டிசைன் வந்து கரெக்டாக வரும். எல்லா நாட்ஸையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டும் பிளாக் கலர் not கிடச்சிருக்கு, லாஸ்ட்லேயும் நமக்கு பிளாக் கலர் not கிடச்சிருக்கு. இடையில வந்து 3 நாட்ஸுக்கு ஒரு தடவை பிளாக் கலர் not வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த பேட்டர்னை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா மேலே வந்து உங்களுக்கு டிசைன் சரியாக வராது. இனி வந்து இதுக்கு இடையில நாட்ஸ் போடலாம். ஒவ்வொரு நாட்ஸுக்கு இடையிலையும் எக்ஸ் ஷேப் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லா எக்ஸ் ஷேப்லையும் நம்ம நாட்ஸ் போட்டு இந்த பேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். மேலே எத்தனை லைன் போடணுமோ அதே அளவு தான் கீழேயும் போடணும். ஒவ்வொரு லைன்லையும் நமக்கு ஒரு நாட் வந்து குறைஞ்சிட்டே வரும். இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு இடையில இருக்க எக்ஸ் ஷேப்ல நாட்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணும். அவ்வளோதான். நான் வந்து இந்த பேஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த பேஸ் வந்து நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த சென்ட்ரல் லைனுக்கு மேலே வந்து 9 லைன்ஸ் போட்டிருக்கேன், கீழே வந்து 9 லைன்ஸ் போட்டிருக்கேன். டோட்டல் வந்து இந்த பேஸில் வந்து 19 லைன்ஸ் இருக்கு. சென்ட்ரல் லைன்ல இருந்து நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 10 நாட்ஸ் இருக்கும். இதே மாதிரி இந்த பேஸ் வந்து போட்டு நீங்களும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இனி கார்னர் எப்படி டர்ன் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கூடை வந்து 3x3 பேஸ்ல பார்டர் டிசைன்ல வருது நமக்கு. அதனால நம்ம நாட்டை வந்து ஸ்கிப் பண்ணி தான் போட வேண்டியது இருக்கும். அப்பதான் வந்து பேட்டர்ன் வந்து மேலேயும் கரெக்டாக வரும். ஸோ அதனால எந்த ஒயரை ஸ்கிப் பண்றது அப்படிங்கிறத சொல்றேன். சென்டர் நாட்ல இருந்து நீங்க கவுண்ட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா 9வது ஒயரை வந்து நம்ம ஸ்கிப் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த 9வது ஒயரை உள்ள வந்து இன்செர்ட் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா நாட்ஸோட சேர்த்து பின்பக்கமாக வச்சு நம்ம நாட் போட்டு வந்துடலாம். நான் வந்து நாட்டுக்கு பின்பக்கமாக வச்சு நான் போட்டுட்டு வர போறேன். இதுல வந்து இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா 9வது ஒயர் வந்து பிளாக் கலர் ஒயர் கிடைச்சிருக்கு, 8வது ஒயர் ஆரஞ்சு, 10வது ஒயரும் ஆரஞ்சு கலர் ஒயர் கிடைச்சிருக்கு. 2 ஆரஞ்சு கலர் ஒயரை சேர்த்து தான் நம்ம இந்த இடத்துல நாட் போட போறோம். இப்போ வந்து இந்த பிளாக் கலர் ஒயரை இந்த 10வது ஒயர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்பக்கமாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த 8வது ஒயரை ஃபோல்டு பண்ணிட்டு இந்த 2 ஒயரையும் சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இதுக்கு மேலே சுத்திட்டு நாட் போடலாம். இந்த மாதிரி ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணும்போது அந்த இடத்துல நாட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். இந்த ஒரே ஒரு நாட் தான் அந்த மாதிரி வரும். அப்புறம் அடுத்தடுத்த நாட் வந்து நம்ம சரியா வந்துடும். ஸோ அதனால இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு தான் நாட் போடணும். இந்த மாதிரி நாட் போட்ட பின்னாடி இந்த பிளாக் கலர் ஒயரை உள்ளே வச்சுட்டு அடுத்து ஒரு 4-5 நாட்ஸ் வந்து போட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா உள்ளே இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த ஒயர் பாருங்க, நாட் போட்ட பின்னாடி கிராஸாக போகுது இல்லையா? இனி வந்து கிராஸாக நம்ம நாட் போட்டு வரலாம். எந்த இடத்துல எல்லாம் எக்ஸ் ஷேப் வருதோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம நாட் போட்டு வரலாம். இந்த பிளாக் கலர் ஒயரை வந்து உள்ள வச்சுட்டு நம்ம நாட் போட்டு வரலாம். ஒரு 4 நாட் போட்ட பின்னாடி அதுக்கப்புறமா கட் பண்ணிடலாம். கிராஸாக வந்து இந்த சென்டர் லைன் வந்து எவ்வளோ தூரம் வருதோ அது வரையும் போட்டுவாங்க. எல்லா பக்கமுமே நம்ம இதே மாதிரி தான் போடணும். கிராஸாக நம்ம நாட் போட்டு வரணும். அப்போ வந்து இந்த சென்டர் லைன் வரையும் அதோட ஹைட் வரையும் போட்டுறணும். இந்த மாதிரி கால்வாசி கூட போட்ட பின்னாடி அடுத்து வந்து நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். இதே மாதிரி அடுத்த நாட்டும் போட்டுவாங்க. அடுத்த நாட்லையும் பாருங்க, கீழே வந்து எக்ஸ் ஷேப் இருக்கும். அந்த எக்ஸ் ஷேப்ல நாட் போட்டுட்டு கிராஸாக நீங்கள் போட்டு வரும்போது எந்தெந்த இடத்துல எல்லாம் எக்ஸ் ஷேப்ல ஒயர் மீட் ஆகுதோ அதுல எல்லாம் நம்ம நாட் போட்டு வந்துடலாம். இதே மாதிரி அடுத்த கார்னரும் டர்ன் பண்ணுங்க, அதையும் நான் காட்டுறேன். அடுத்த கார்னர்ல பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கிராஸை நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 9வது நாட் வந்து பிளாக் கலர் ஒயர் வருது. இந்த பிளாக் கலர் ஒயரை ஸ்கிப் பண்ணும். இப்போ இந்த பக்கம் போடும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த 10வது ஒயரையும் 9வது ஒயரையும் சேர்த்து வச்சுக்கிறோம். சேர்த்து வச்சுட்டு அதை வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா 8வது ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்து இதுக்கு மேலே சுத்திட்டு நாட் போடுங்க. இந்த மாதிரி நாட் போட்டுட்டு இதையும் அதே மாதிரி கிராஸாக நாட் போட்டு வாங்க. சென்டர் லைன் வந்து சென்டர் லைன் வரையும் போட்டு வாங்க. கிராஸாக நாட்ஸ் போட்டு வந்துட்டு ஒரு 4-5 நாட் போட்டுட்டு இந்த பிளாக் கலர் உள்ளே இருக்கிற பிளாக் கலர் ஒயரை கட் பண்ணிடுங்க. கவனமாக பாருங்க, உள்ளே இருக்கிற ஒயர் தான் கட் பண்ணணும், நம்ம வெளியே இருக்கிற ஒயரை கட் பண்ணக்கூடாது. இல்லை உங்களுக்கு இது மாதிரி போட கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போதே அந்த 9வது ஒயரை வந்து உள்ளே சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நாட் போட்டு வரலாம். ரெண்டு மெத்தட்லையுமே நீங்கள் போடலாம். இதே மாதிரி கீழே இருக்க ரெண்டு கார்னரையும் டர்ன் பண்ணிடுங்க. நான் எல்லா கார்னரையும் டர்ன் பண்ணிட்டு காட்டுறேன். எல்லாம் வந்து கிராஸாக நம்ம போட்டு வரணும். கார்னர் வந்து டர்ன் பண்ணிட்டு எல்லா நாட்ஸையும் கிராஸாக போட்டு வரணும். நான் வந்து அந்த லைன்ஸ் வரையும் போட்டுட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்க, இவ்வளோ தூரம் நான் போட்டு முடிச்சிருக்கேன். கால் கூட வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல வந்து நான் வந்து ஃப்ளவர் டிசைன் ஜாயின் பண்ண போறேன். நிறைய பேர் வந்து கூட கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வந்து ஃப்ளவர் டிசைன் போடுவாங்க. நான் ஆனால் ஸ்டார்டிங்லேயே போட்டுருவேன். அப்பதான் உள்ள கை விட்டு சொருகிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து ஃபர்ஸ்டே போட்டுருவேன். ஒயிட் கலர்ல வந்து 14 ஒயர்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா 14 லைன்ஸ் வந்து இந்த கூடையில வந்து நமக்கு வரும். ஒரு ஒரு ஒயரும் 6 அடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒயரை எடுத்துட்டு உள் பக்கமா ஒயரை சொருகிக்கோங்க. இந்த சென்டர்ல பிளாக் கலர் not இருக்கு பாருங்க. இதை சுற்றிலும் தான் நம்ம ஃப்ளவர் டிசைன் போட்டு வரணும். இந்த சென்டர் நாட்டை வந்து இந்த பிளாக் கலர் நாட்டை கணக்கு வச்சுட்டு டைமண்ட் டிசைன்ல நீங்க நாட்ஸை வந்து கவுண்டிங் எடுத்துக்கோங்க. 3 × 3 டைமண்ட் ஷேப்ல வந்து அந்த கவுண்டிங்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கன்ஃபியூஸா இருந்தா ஒரு பென்ல கூட நீங்க மார்க் பண்ணிக்கலாம். எந்தெந்த நாட்ல போடணும் அப்படிங்கிறத நீங்க வந்து மார்க் பண்ணிட்டு ஒயரை இன்செர்ட் பண்ண பின்னாடி நீங்க எங்கிருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். உள் பக்கமா இருந்து ஒயரை வெளியே எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து கீழ் பக்கமா ஒயரை விட்டு சைடு வழியா வெளியே எடுக்கணும். அதுக்கப்புறமா மேலே விட்டுட்டு அடுத்த சைடில் வெளியே எடுக்கணும். இதே தான் வந்து நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இந்த 3 × 3 டைமண்டை மட்டும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதை சுற்றிலும் தான் நம்ம போட்டு வரணும். அதை மார்க் பண்ணி வச்சுட்டு போடுங்க. நான் போட்டு காட்டுற மெத்தடை ஸ்லோ பண்ணி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே ஈஸியாக போட்டுடலாம். இதே மாதிரி நாட் போட்டுட்டு அடுத்த லைன்ஸ் வந்து அடுத்த டைமண்ட் போட்ட பின்னாடி அடுத்த ஃப்ளவரையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக போட்டு வரும்போது நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒயரை வந்து உள்ளே விட்டு சுற்றி எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஒயர் வந்து கிராஸாக எங்கெல்லாம் மீட் ஆகுதோ அதுல எல்லாம் நாட் போட்டு வர வேண்டியதான். நீங்கள் லைன்ஸாகவும் போடலாம், இல்லை கிராஸாகவும் நீங்கள் போட்டு வரலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து இந்த கூடை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த கூடை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எல்லா இடத்துலையுமே வந்து ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கேன். எல்லா பிளாக் கலர் நாட்டை சுற்றிலும் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கிறேன். மொத்தம் வந்து கிராஸாக 7 ஃப்ளவர்ஸ் கிடச்சிருக்கு.
மேலே வந்து ஒரு லைன் ஃபோல்டு பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ஒயர், ஒரு நாட்டில் வந்து ரெண்டு ஒயர் இருக்கும் இல்லையா, ரெண்டையும் கிராஸாக நான் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கேன். மூணாவது ரோலை இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு கிராஸாகவே எல்லா ஒயரையும் உள்ளே சொருகிடுங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி 50-50 ஹேண்டில் போட்டிருக்கேன். இந்த ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிற டுட்டோரியல் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த கூடை நல்ல பெரிய சைஸாக நமக்கு கிடச்சிருக்கு. பார்க்கவும் ரொம்பவே அழகா இருக்கு. கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. டிசைன் கூடைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு போட்டு வாங்கிக்கலாம்.